விடியா அரசு மக்களுக்கு செய்துள்ள துரோகங்களையும் அதிமுக செய்த சாதனைகளையும் விளக்கும் திண்ணை பிரச்சாரம் அனகாபுத்தூரில் நடைபெற்றது. நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தல் களம் சூடு பிடித்துள்ள நிலையில் செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம் அனகாபுத்தூர் பகுதி கழக செயலாளர் அனகை வேலாயுதம் ஏற்பாட்டில் மாவட்ட கழக செயலாளர் சிட்லபாக்கம் ச. ராஜேந்திரன் மற்றும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ப. தன்சிங் கலந்து கொண்டு திண்ணை பிரச்சாரம் நடைபெற்றது. வீடு வீடாக நேரடியாக சென்று அங்குள்ள மக்களை சந்தித்து விடியா திமுக அரசு மக்களுக்கு செய்துள்ள துரோகங்களை மக்களிடம் கோரியும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியின் போது செய்த சாதனைகளையும் நினைவு கூர்ந்தும் பிரச்சாரம் செய்தனர். விடியா அரசின் ஆட்சியில் கஞ்சா பழக்கம் அதிகமாக உள்ளதையும் விலைவாசி உயர்வையும் எடுத்து கூறி நடைபெற்ற இந்த திண்ணை பிரச்சார நிகழ்ச்சியில் பகுதி கழக நிர்வாகிகள், வட்டக்கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். அப்போது வீடு தூரம் அதிமுக ஆட்சியின் சாதனைகள் எடுத்துக் கூறும் வகையில் அமைக்கப்பட்டு இருந்த ஸ்டிக்கரும் ஒட்டப்பட்டது.
அம்மா குடிநீர் எந்த திட்டமும் கிடையாது. அம்மா உப்பு, அம்மா சிமெண்ட் எதுவுமே கிடையாது. எல்லாத்தையும் ரத்து பண்ணிட்டாங்க. தேர்தலுக்கு முன்னாடி இவங்க சொன்னதை எதையாச்சும் நிறைவேற்றினாங்களா? அதுவும் கிடையாது. அதனால பார்த்தீங்கன்னா அண்ணன் எடப்பாடியார் யாரை சொல்கிறாங்களோ அவங்களுக்கு நம்ம ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்கணும். நன்றிப்பா. பெண்களுக்கு ஸ்கூட்டி திட்டத்தை நிறுத்திட்டாங்க. இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். கிரைண்டர் மிக்ஸ் பேன் இப்போ நிறுத்திட்டாங்க. அம்மா கொண்டு வந்த நல்ல திட்டங்கள்லாம் இப்போ நிறுத்திட்டாங்க. இவனுங்கெல்லாம் உருப்படியாக எதுவும் பண்ணுறது இல்லை. பூண்டு விலை பாருங்க, 500 ரூபாய் இன்னைக்கு கிலோ. விலைவாசி கடுமையாக இருக்குது. கட்டுமான பொருட்களுடைய சட்டம் ஒழுங்கு சுத்தமாக சீரழிஞ்சிருச்சு. எங்கே பார்த்தாலும் கொலை கொள்ளை, எங்கே பார்த்தாலும் கஞ்சா, எங்கே பார்த்தாலும் போதைப் பொருள். எல்லாரும் அக்கம் பக்கத்துலலாம் சொல்லி இனிமேல் வந்து சூரியனுக்கே ஓட்டு போடக்கூடாது. சூரியன் சின்ன பக்கமே நம்ம கை போகக்கூடாது. அண்ணன் எடப்பாடியார் வந்து மீண்டும் முதலமைச்சர் ஆனாதான் இதுக்கெல்லாம் ஒரு முடிவு.
பசுமையா இருக்கணும்னா ரெட்டலை போடுங்க.
இதெல்லாம் ரத்து பண்ணிட்டாங்க. கிரைண்டர் மிக்ஸ் தான் இப்போ கொடுக்குறதே இல்லை. உங்களுக்கெல்லாம் தெரியும். இன்னைக்கு பூண்டோட கிலோ பூண்டு எவ்வளோ விலை?
500.
400 ரூபாய். இதெல்லாம் பாருங்க. மீண்டும் அண்ணன் எடப்பாடியார் வந்தால் தான் இதுக்கெல்லாம் ஒரு விடிவு காலம். வரப்போகிற தேர்தலில் நீங்கள் ரெட்டலைக்கு ஓட்டு போடணும், சரிங்களாம்மா?
சொல்லுங்க. நம்ம சின்னம்.
அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களுக்கெல்லாம் சொல்லணுமா நீங்கள்? சரி.
அண்ணா.
அண்ணா, தன்சிண்ணா.